இருக்கீங்களா? நாம் ஒரு தனி மனுஷன் இல்லை. அதனால தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. அப்போ அவர் தனி மனுஷனா தன்னை பார்க்கறது இல்லை, கிறிஸ்துவுக்குள்ளதான் தன்னை காண்கிறார். கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நான் என்ன பார்க்கல, கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறாரு, நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன், ஆகவே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. இதை மறக்கவே கூடாது. பாருங்க, நீங்க என்னைக்கு உங்களை தனி மனுஷனா பார்க்குறீங்களோ அப்போ நீங்க உடன்படிக்கை மறந்துட்டீங்கன்னு அர்த்தம். இந்த உடன்படிக்கைன்ற அந்த கான்செப்டை விளங்கிக்கலன்னு அர்த்தம். நீங்க ஒன்றாயிட்டீங்கன்றது இன்னும் விளங்கிக்கொள்ள. எப்படி திருமணத்தில் கணவனும் மனைவி ஒன்றாகிறார்களோ அதுபோல என்றைக்கு வாயை திறந்து ஆண்டவராக இயேசுவை ரட்சகராக அறிக்கை செய்தீர்களோ, ஒரு கணவன் ஒரு பொண்ணோ பையனை இங்கே நின்று இன்று முதல் உன்னை என் கணவனாக ஏற்றுக்கொள்கிறேன்னு அவன் சொல்றா, இவன் சொல்றான் இன்று முதல் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி அந்த பையன் சொல்றான். ரெண்டு பேரும் சொல்லி முடிச்ச உடனே அவங்க ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேருடைய வார்த்தையின் நிமித்தமாக கணவன் மனைவி ஆயிட்டாங்க. அந்த ரெண்டு பேர் சொன்ன வார்த்தைகளுக்கு அவ்வளோ பெரிய வல்லமை இருக்கு பாருங்க. ஹலோ, இவன் சொல்றான் நான் உன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன், உன்னை காப்பாற்றுவேன், உன்னோட வாழுவேன். இவன் இவளும் அதே சொல்றா. சொன்ன உடனே அவள் கணவன் மனைவி ஆயிட்டாங்க. நீங்க கேட்கலாம், இது என்ன அதிசயம், இவர் சொன்னார் அவர் சொன்னார் மூணு சொன்னார், கணவன் மனைவி ஆயிட்டாங்க, எப்படி கணவன்? நான் சொல்றேன், வார்த்தை உலகம் இது. வார்த்தையினால் உண்டாக்கப்பட்ட உலகம். எல்லாமே வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது, எல்லாமே வார்த்தையினால் தான் உண்டாகிறது. திருமண பந்தம், திருமண ஒப்பந்தம், திருமண உடன்படிக்கை வார்த்தையினால் உண்டாகிறது. வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. உங்கள் வாயை திறந்து நீங்க இவள் என்னுடைய மனைவி, இவர் என்னுடைய கணவன் சொல்லி அறிக்கை செய்தவுடன் அங்க என்ன நடக்குது? அந்த வார்த்தையிலே வல்லமை கிளம்புது. என்ன பண்றதுக்கு? உங்கள் ரெண்டு பேரையும் இனி இருவராயிராமல் ஒருவராயிருக்க பண்ணும்படியாக ஒரு பெரிய வல்லமை அதிலிருந்து கிளம்புகிறது. ஹலோ, எப்படி வெளிச்சம் உண்டாயிருக்க கடவுள்னு சொன்னு வெளிச்சம் உண்டாயிற்றோ அது போல ரெண்டு பேரும் வாயை திறந்து இந்த திருமண வாக்குறுதியை கொடுத்த உடனே அந்த வார்த்தையிலே வல்லமை கிளம்பி ரெண்டு பேரையும் ஒன்னாக்கிடுச்சு. அவ்வளோதான், ரெண்டு பேரும் ஒன்னாயிடுறாங்க. அதே போல தான் நீங்கள் என்னைக்கு முன்னால் வந்து இயேசு ஆண்டவர் ரட்சகரமாக ஏற்றுக்கொண்டீர்களோ, அறிக்கை செய்து இன்று முதல் இயேசு என்னுடைய ஆண்டவர்னு சொன்னீங்களோ, அன்னைக்கு ஒரு அற்புதம் நடந்து விட்டது. உங்களுடைய வார்த்தை, நீங்கள் வாயை திறந்து சொன்னீங்க இல்லையா, அந்த வார்த்தை. ஏன்னா தேவன் ஏற்கனவே சொல்லிட்டாரு, வாயை திறந்து அறிக்கை செய்தால் ரட்சிக்கப்படுவாயின்ட்டாரு. அப்போ நீங்கள் எஸ் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டீங்க. ரெண்டு பேரும் சொல்லிட்டதுனால அங்கே என்ன ஆயிடுச்சு? கவனன்ட்டு உண்டாகிவிட்டது. எல்லாரும் கையை வச்சு சொல்லுவோம், நான் தேவனோடு கூட ஒரு உடன்படிக்கையிலே இருக்கிறேன். வாக்குத்தத்தத்தின்படி தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு சுதந்திரராக இருக்கிறேன். கிறிஸ்துவனுடைய.